தமிழகத்தில் ஜனவரி ஒன்பதாம் தேதி முதல் போக்குவரத்து தொழிற்சங்கங்கள் காலவரையற்ற வேலை நிறுத்தத்தில் ஈடுபடப்போவதாக அறிவித்துள்ளன. போக்குவரத்துத் துறையில் உள்ள காலிப் பணியிடங்களை நிரப்ப வேண்டும், கருணை அடிப்படையில் விண்ணப்பித்து காத்திருக்கும் நபர்களுக்கு பணி வழங்க வேண்டும், ஓய்வு பெற்றவர்களுக்கு பஞ்சப்படி வழங்கப்பட வேண்டும் என்பது உள்ளிட்ட ஆறு அடிப்படையான கோரிக்கைகளை வலியுறுத்தி போக்குவரத்து தொழிற்சங்கங்கள் வேலைநிறுத்தம் அறிவித்துள்ளன. சேடியு, ஏடியுசி, எச்எம்எஸ் ஆகிய தொழிற்சங்கங்கள் தனியே வேலை நிறுத்தப் போராட்டம் அறிவித்துள்ளன. அண்ணா தொழிற்சங்க பேரவை தனியே வேலைநிறுத்தம் செய்யப்போவதாக அறிவித்துள்ளது. போக்குவரத்துக் கழக தொழிற்சங்கம், தொழிலாளர் நலத்துறை, போக்குவரத்துத்துறை அதிகாரிகள் இடையே இன்று சென்னையில் பேச்சுவார்த்தை நடைபெற்றது. சென்னையில் நடைபெற்ற முத்தரப்பு பேச்சுவார்த்தையில் சமரசம் ஏற்படாத நிலையில் போக்குவரத்து தொழிற்சங்க நிர்வாகிகள் ஜனவரி ஒன்பதாம் தேதி முதல் வேலை நிறுத்தத்தை அறிவித்துள்ளனர். இதுகுறித்து சேடியு தொழிற்சங்கத்தைச் சேர்ந்த சவுந்தரராஜன் செய்தியாளர்களிடம் பேசுகையில், ஆறு அம்ச கோரிக்கைகளை முன்வைத்து பேச்சுவார்த்தை நடைபெற்றது. மற்ற கோரிக்கைகளை பொங்கல் பண்டிகைக்குப் பிறகு பேசி தீர்வு காணலாம் என்று தமிழக அரசு தரப்பில் கூறப்படுகிறது. ஆனால் ஓய்வு பெற்ற போக்குவரத்து துறை ஊழியர்களுக்கு பஞ்சப்படியை வழங்கும் விவகாரத்தில் எந்த சமரசமும் செய்ய முடியாது. ஓய்வு பெற்றவர்களுக்கு ஏதேனும் தருகிறோம் என்று பேச்சுவார்த்தையின் போது கூறவில்லை. அதனால் ஜனவரி ஒன்பதாம் தேதி முதல் காலவரையற்ற வேலை நிறுத்தம் தொடங்கும் என்று அறிவித்துள்ளார். முன்னதாக போக்குவரத்து துறை தொழிலாளர்கள் போராட்டம் நடத்துவதற்கு ஆதரவு கோரி வந்த நிலையில் போராட்டத்தை கைவிட வேண்டும் அமைச்சர் சிவசங்கர் வலியுறுத்தியிருந்தார். அனைத்து அரசு போக்குவரத்து தொழிற்சங்கங்களுக்கு ஓர் அன்பான வேண்டுகோள். TamilNadu அரசு போக்குவரத்துக் கழகங்களில் பணிபுரியும் தொழிலாளர்கள் மற்றும் ஓய்வு பெற்ற தொழிலாளர்களின் பல்வேறு பிரச்சினைகள் தீர்க்கப்பட வேண்டும் என தொழிற்சங்கங்கள் தொடர்ந்து அரசை வலியுறுத்தி வருகின்றன.